வயதான மேஸ்திரி ஒருவர் தன்னோட வேலையிலேருந்து ஓய்வு பெறணும் விரும்புகிறாரு. இந்த விருப்பத்தை வந்து தன்னோட கான்ட்ராக்டர் முதலாளிகிட்ட போய் சொல்ல போகிறாரு. கான்ட்ராக்டர் முதலாளிகிட்ட போய் சொல்கிறாரு, நான் வேலையிலேருந்து ஓய்வு பெறலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த முதலாளிக்கு வந்து இத்தனை நாளாக ரொம்ப நாளாக அவர் வேலை செஞ்சிட்டாரு, இருந்தாலும் வேலையை விட்டு நிற்கிறது அவருக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ரெண்டாவது கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் ஒரே ஒரு வீடு மட்டும் கட்டி கொடுத்துட்டு உங்களோட வேலையை ஓய்வு பெற்றுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு மேஸ்திரியுமே சரின்னு சொல்லி சொல்கிறாங்க. மேஸ்திரியுமே வீடு கட்ட ஆரம்பிக்கிறாரு. வீடு கட்டும்போது அவருக்கு வந்து முழு ஈடுபாடே இல்லை, ஏனோ தானோன்னு வீடு கட்டுறாரு. அவருக்கு முழு மனசே இல்லை. அப்புறம் ரெண்டாவது வீடு கட்டி முடிக்கிறாரு. வீடு கட்டி முடித்த பிறகு முதலாளி வர்றாரு. முதலாளி வந்ததையும் சந்தோஷத்தோட சாவி எடுத்து தராரு. மேஸ்திரியில் சாவி கொடுத்ததையும் அவருக்கு ஒன்றுமே புரியல. அதுக்கு முதலாளி என்ன சொல்கிறாருன்னா, இத்தனை நாள் நீங்கள் என் கூட இருந்து வேலை செஞ்சதுக்கு தான் நான் கொடுக்கிற ஒரு சின்ன பரிசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டதுக்குமே அவர்னால் நம்ப முடியல. என்ன கொடுமை இது, இது நான் எனக்கு கட்டித்தர வீடுன்னு தெரிஞ்சிருந்தா என்னோடய மூளையை வந்து இன்னும் நல்லா கசக்கி நல்ல உயர்தனமான பொருளெல்லாம் போட்டு நான் வீடு கட்டியிருப்பேனே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. இந்த கதையோட கருத்து என்னென்னா, நமக்கான வாழ்க்கையை நாம் தான் நிர்மாணிக்கிறோம் என்கிற கருத்தை வந்து நம்ம தெரியாமையே நம்மளோட திறமை வந்து கொஞ்சமாக தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.